ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது ராஜாத்தி கிச்சன் சேனலுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன லஞ்சு செய்கிறோன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் சிம்மில் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நான் என்ன சாதம் செய்கிறேன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து சுவையான தேங்காய் சாதமும் சுவையான உருளைக்கிழங்கு பொரியலும் தான் செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ஆல் ஆல்ரெடி வந்து சாதம் வந்து நான் வேக வச்சு ஆற வச்சுருக்கிறேங்க. லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக கடுகு கடலப்பருப்பு சேர்த்து பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு நாலு பச்சை மிளகா ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க அரை மூடி, அதையும் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆறின சாதத்தை எடுத்து கொட்டி கிளறுனா சுவையான சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி. நான் ஆல்ரெடி நல்லா ஆற வச்சுருக்க சாதத்தை தான் போட்டு கிளறேன். நீங்கள் வந்து சாதம் இந்த மாதிரி மீ இந்த மாதிரி லெமன் ரைஸ், தக்காளி ரைஸு இந்த மாதிரிலாம் செய்யும்போது வந்து நீங்கள் சாப்பாடை வந்து ஃபஸ்ட்டே செஞ்சு ஆற வச்சதுக்கப்புறம் தாளித்து பாருங்கள். உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காகத்தான் நான் வந்து சாதத்தை ஃபஸ்ட்டே வேக வச்சு ஆற வச்சுட்டேங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுவும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டமான லஞ்சுங்க இது. செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இப்போது காய் தாளிச்சிடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு நான் ஒன்றா ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்றவங்க சில பேர் வாய்வு சொல்லுவாங்க. அந்த பூண்டு சேர்த்தா அந்த வாய்வுத்தன்மை எடுத்துரும். அதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்க்குறோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிப்ஸுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறோங்க. குட்டீஸு எல்லாமே உருளைக்கிழங்குனா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம தேங்காய் சாதத்துக்கு கூட உருளைக்கிழங்கா சைடிஷ் வச்சுருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து தண்ணி தெளிச்சிட்டாச்சுங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேங்க. வேறு எந்த மசாலும் சேர்க்கலை.
இதுவே கலர்ஃபுல்லாக சாப்பிட நல்லா டேஸ்ட்டான சுவையாக இருக்கும். அதனால் நான் வந்து உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை. இதே இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராஜாத்தி கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.